உறவுகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாரும் ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாம், நம்மளுடைய கனவுகள் எல்லாம் சீக்கிரம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய லைஃப் லாங் நம்ம எப்போதுமே வந்து சந்தோஷமாக இருப்போம். இந்த வருஷத்தை நம்ம முதல் நாள் நல்லபடியாக சிறப்பாக வந்து துவங்கலாம்னு சொல்லிட்டு நைட்டே வந்து பிளான் பண்ணி ஆசையாக வந்து படுத்தேங்க. ஆனால் வந்து நைட்டு 11 மணி போல் வந்து கரண்ட்டு போனது, மழை பெய்ய ஸ்டார்ட் ஆனதுதாங்க. ரொம்ப ஹெவி மழைலாம் வந்து கிடையாது, லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. காலையில் வரைக்குமே மழை பெஞ்சதும் கரண்ட்டு வேறு இல்லாமல் இருந்தது. என்னால் எழுந்திரிச்சு கோலமும் போட முடியல மழையினாலும். வருஷம் பிறந்து முதல் நாள் தொடக்கமே வந்து ரொம்ப லேசியாக ரொம்ப கஷ்டமாக தாங்க வந்து ஸ்டார்ட் ஆச்சு எங்களுக்கு. கரண்ட்டும் இல்லை, மழையும் பெஞ்சிட்டு இருந்தது, ஒன்றுமே வந்து பண்ண முடியல.
எழுந்திரிச்சு.
எழுந்திரிச்சதுமே ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்மளோட ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் டிஃபன் வேலையை வந்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லோரும் வந்து கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். திருப்போரூர் கந்தசுவாமி கோயிலுக்கு வந்ததுமே கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது.